பேசுகிறேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடும்போது எந்த மாடு வித்துருச்சு, super super H F first quality H F இருக்கு.
சூப்பர் சூப்பர் ஹெச்எஃபாக இருக்கிற சரியான ஹெச்எஃப்.
மக்கள் வந்து பொதுவாகவே வந்து எங்க எல்லாம் வித்துறீங்க வித்துறீங்க கேட்குறாங்க. அதனால இப்போ லைவ் போட்டிருக்கோம். இன்னைக்கெல்லாம் தற்காலிக இன்னைக்கு கரண்ட் ஸ்டாக்ஸ் இதெல்லாம் இருக்குது. பக்கா குவாலிட்டியான மாடுங்க.
ஓகே, உடனே கால் பண்ணால் உடனே கிடைக்கும், லேட்டான வாய்ப்பு இல்லை.
வேணுங்கிறவங்க வந்தீங்கன்னா உடனடியாக உடனே எடுத்துட்டு போகலாம். வாங்க இந்த மாடு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடு பார்த்துடலாம்.
ஆ சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நொக்ரா டைப்ல கிராஸ் பிரீடு ஹெச்எஃப்.
ஆ
நல்ல சுழி சுத்தமான மாடு. தலையீத்து நாலு பல்லு, சரியான மடி இருக்கும்.
ம்
மடியை பாருங்க. மடியை பார்த்தாங்கன்னா யாரும் விட மாட்டாங்க. இந்த கண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும் இந்த மாடு. நல்ல சுழி ஸ்தானத்துல பக்கா குவாலிட்டி நொக்ரா டைப்ல கிராஸ் மாடு. எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். பக்கா குவாலிட்டியான மாடு. இந்த மாடு யார் வேணாலும் வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா விட மாட்டாங்க.
பால் எவ்வளோ இருக்கும் இதில்?
பால் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தலையத்துல எதிர்பார்க்கலாம் ஆச்சு. நல்ல பக்கா குவாலிட்டியான மாடு, சுழி ஸ்தானத்துல இருக்குது. நொக்ரா டைப் இது, ஜம்முன்னு இருக்கும்.
மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்குண்ணே.
ரெண்டாவது மாடு வாங்க.
ஆ
இந்த மாடு பாருங்க, என் உயரத்துக்கே இருக்குது பாருங்க.
ஏப்பா உங்கள் உயரம்?
நாலு புல்லு, ஆனா தலையீத்து மாடு தான். சொன்னா நம்ப மாட்டாங்க. இன்னும் கண்ணு போட இருபது நாள் டைம் இருக்குது. மடி வந்து இப்படி வரும் இந்த மாட்டுக்கு. மடி இந்த அளவுக்கு மடி வரும்.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. நல்ல கிளிக்கொம்பு, நல்ல மாடு முகஜாடையிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி பக்காவா இருக்குது. ஹெச்எஃப்ல கிராஸ் பீடு. இது வந்து ஒரு தலையீத்துலேயே ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு யார் வேணாலும் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியும் நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க. இன்னைக்கு கரண்ட்ல ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கலாம். நாங்கள் மூணாவது மாட்டுக்கு போகலாம். இப்படி வாங்க, இப்படி போய் போவோம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா தலையீத்துல நல்லா பக்கா குவாலிட்டி ஷைனிங் மாடு.
ஹோய் ஹோய் போய் போய்
மாடு வந்து நல்லா அழுத்தம் தான், பெரிய மாடெல்லாம் இல்லை, நடுத்தரமான மாடு. மடி செட்டு, காம்பு நாணயம். காம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பு. இந்த மாடு வந்து தலையீத்திலே பாத்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மாடு. சுழி ஸ்தானத்துல இருக்குது. ரெண்டு தலையீத்து மாடு, ரெண்டே பல்லு.
தலையீத்து மாடுண்ணே.
நல்ல உடம்பு, காம்பு நாணயம் எல்லாமே பக்காவா இருக்குது. மடி பாயிண்ட் பாருங்க. இன்னும் மடி இன்னும் கண்ணு போட பாஞ்சு நாள் ஆகும்.
வாங்கினா எத்த
மடி நல்லா விரிஞ்சு இப்படி வரும்.
எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாம் இதெல்லாம்?
இதெல்லாம் ஒன்று பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாங்க தாராளமா. நல்லா பால் கறக்கிற பிரீடு ஒரு ஏழு கண்ணுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அழுத்தமான பிரீட்லாம் வந்து ஒரு பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம். இந்த மாடு பாருங்க, நாலாவது மாடு
ம் அடுத்தது. ம் ஹெச்எஃப்.
ஹெச்எஃப். ஹெச்எஃப்லேயே கிராஸு, ஜெர்சியும் ஹெச்எஃப்க்கும் வந்த மாடு. மடி பாயிண்ட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இன்னும் கண்ணு போட பத்து நாள் டைம் இருக்குது. இன்னும் மடி பயங்கரமா நடக்க முடியாத அளவுக்கு மடி வரும். இந்த மாதிரிலாம் வந்து வெளியே கட்டினா நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளுக்கு சூனியம் கூட பண்ணிட்டு போயிடும். அந்த அளவுக்கு இந்த மாடு குவாலிட்டியில இருக்குது.
சரியான மாடுண்ணே.
சரியான மாடு, பக்கா குவாலிட்டி. இந்த கண்ணுக்கு ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறக்கும். ரேட்டு கம்மி தான், அனுசரிச்சு தரலாம். வேணும்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க, உடனடியாக எடுத்துக்கலாம். நல்ல மடி பாயிண்ட்டு. இன்னும் கண்ணு போட இருபது நாள் ஆகும். மாடு பக்கா குவாலிட்டியான மாடு.
ம் அடுத்த மாடு
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களுக்கு ஏற்ற மாடு. எனக்கு வந்து ஜெர்சியில பொட்டைக்கண்ணு போட்ட மாடு தான்ப்பா வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாடு எடுத்துக்கலாம். ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து. நேற்று சாயங்காலம் பொட்டைக்கண்ணு போட்டிருக்குது. நல்லா சுழி சுத்தம்.
கண்ணு போட்டுண்ணே.
சீம்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லிட்டரு கறந்துச்சு. இப்போ காலையில் ஒரு நாலு லிட்டரு பால் இருக்கும். ஒரு ப பதினஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல உடம்பு, நல்ல தோரணையான மாடு. கிளிக்கொம்பு, நல்ல முக லட்சணமான மாடு. யாருக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், நல்ல மாடு. இது வந்து சந்தன பிள்ளை.
எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க, கிராஸ் மாடு கிராஸ் மாடு தான் வேணும்ட்டு. நல்ல மடி பாயிண்ட், காம்பு நாணயத்துல மாடு தெளிவா இருக்குது. சந்தன பிள்ளையில பக்கா குவாலிட்டியான மாடு. இந்த மாடு யாரு வேணாலும் வாங்கலாம், எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். பால் வந்து ஏட்டம் மில்க்குக்கு சமமா இருக்கும். சுழி ஸ்தானத்துல இருக்குது. பல்லு ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து.
மேய்ச்சலுக்கு ஜம்முன்னு இருக்குண்ணே.
மேய்ச்சலுக்கு ஜம்முன்னு இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு ஒரு பதினேழு லிட்டர் கறவை வருங்க தோராயமாவே. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, ரேட்டு கம்மி தான், யார் வேணாலும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். வாங்க அடுத்த மாடு பார்க்கலாம்.
இந்த சூப்பர் சூப்பர் மாடா வாங்கியிருக்கல.
இன்னைக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாடு தான் நம்ம பண்ணையில எப்பயுமே நம்ம பண்ணையில செலெக்ஷன் மாடு தான் இருக்கும், உதவாத மாடும் இருக்காது என்னைக்குமே.
ம்
இந்த மாடு வந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறந்த மாடு. இப்போ வந்து ரெண்டாவது ஈத்துக்கு சனையா இருக்குது. கடமுளை பல்லு சுழி ஸ்தானத்துல இருக்குது. மடி பாருங்க, மடி பின்னாடி வந்து எடுங்க, அப்பதான் மடி நல்லா தோரணையே தெரியும். இந்த மாடுலாம் வந்து பக்கா குவாலிட்டியான மாடு, எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். நல்ல கிராஸ் மாடு, நாட்டு கிராஸ் ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மாடு. அதனால இந்த மாடு பாலும் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். கறவையும் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும். மாடு ரேட்டு கம்மி தான், கூப்பிடுங்க எடுத்துக்கலாம், அனுசரிச்சு பண்ணி தரேன். இந்த மாடு வந்து பாருங்க, செம்புத்துல வந்து ஜெர்சி டைப்பு செம்புத்து மாடு. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருந்தாலும் மாடு அழுத்தம் நல்ல காம்பு நாணயம் நல்ல கொம்பு நாணயத்துல இருக்குது மாடு. சைனிங் தோல். இந்த மாடு யார் பார்த்தாலும் விட மாட்டாங்க, நல்ல கறவை வரும். போன கண்ணுக்கு பதினேழு லிட்டர் கறந்த மாடு இப்போ வந்து ரெண்டாவது கண்ணு இருபது லிட்டர் கறவை வரும். இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. சுழி ஸ்தானத்துல இருக்குது.
ஓய்
அடுத்த மாடு பாருங்க, இதுதான் நம்ம பண்ணையில இன்னைக்கு ஸ்பெஷலான மாடு. ஃபர்ஸ்ட் மடியை பார்த்துட்டு வாங்க, அப்புறம் மாட்டை பத்தி டீட்டெயில் சொல்றேன். பாருங்க மடி எந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இன்னும் இவ்வளவு மடி வரும்.
ஓகே, இன்னும் பைய பெருசாக வைக்கணுண்ணே.
இந்த மாட்டுல வந்து இந்த நான் கலர் காமிக்கிறேன். செவலை, செம்புத்து, கருப்பு, வெள்ளை, நாலு கலர் மிக்ஸ் ஆன ஹெச்எஃப் மாடு. தலையீத்து கிராஸ் டைப்பு. இந்த கலர் வந்து எங்கேயுமே கிடைக்காது, ரேர் கலரு. நூத்துல ஒரு மாடு தான் இந்த மாதிரி அமையும். சுழி ஸ்தானத்துல இருக்குது. கிளிக்கொம்பு, பல்லு ரெண்டே பல்லு, தலையீத்துக்கு சினையா இருக்குது. குறைஞ்சது ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும். அந்த அளவுக்கு மாடு குவாலிட்டி. இருபது டு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும் இந்த கண்ணுக்கு. மடி வந்து அப்படி சதுர மடியில அப்படி முன் பின் எடுத்துக்குது. நல்லா கும்முன்னு இருக்கும் மாடு.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணம் தான் இப்ப எதுவுமே நம்ம பாக்குறீங்களா? இங்க பாருங்க, வாழை பிடிச்சி இழுக்கிற எல்லாமே பண்ற, எதுவுமே ஒன்னா குழந்தையாட்டு இருக்குது.
ஒன்றும் செய்யலைண்ணே, அமைதியாக இருக்குண்ணே.
வாங்க அடுத்த மாடு பார்க்கலாம்.
ம் எல்லா மாடையும் காமிச்சிருங்க ஒரு டிரைவ்.
எல்லா மாட்டையும் காமிச்சிருவோம்.
ம் பதினஞ்சு மாடு இருக்கு மொத்தம்.
இந்த வாரம் ஒரு முப்பது மாடு இருந்ததுங்க. ஒரு பதினஞ்சு மாடு கிட்ட சேல் பண்ணியாச்சு.
ஆ
ஒரு பதினஞ்சு இருக்குது லைவ்ல காமிக்கிறோம்.
ஆ ஓகே.
இது வந்து நாட்டு கிராஸ் மாடு, ஜெர்சி நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு.
ம்
போன கண்ணுக்கே பதினஞ்சு லிட்டர் கறந்த மாடு. ரெண்டாவது கண்ணு ஆறு பல்லுக்கு சனையா இருக்குது. மடி வரிசை சூப்பராக இருக்குதுன்னு கண்ணு போட பத்து நாள் டைம் இருக்குது. நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுக்கும். ஒரு பதினேழு லிட்டர் கறவை வரும். பாஞ்சு லிட்டருக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாம். பாலுக்கு இந்த மாடு திக்கா இருக்கும். ஃபேட்டஸ்னவுக்கு பிரச்சனையே கிடையாது. வாங்க அடுத்த வீடியோ அடுத்த மாடு போகலாம்.
எனக்கு ஜெர்சியில எனக்கு இருபது லிட்டர் கறக்க வேணும்பா மாடு, அந்த அளவுக்கு மாடு குவாலிட்டியில ஷோ குவாலிட்டியில இருந்தா காட்டுங்க அப்படின்னா இது வந்து ஷோ குவாலிட்டியான மாடு. காலையில தான் காலக்கண்ணு போட்டுச்சு. இது வந்து பால் மடி கட்டி வச்சுலாம் காமி கிடையாதுங்க. இருக்கிற தத்ரூபமா ஒரிஜினாலிட்டியே காமிக்கிறேன். வந்து பாருங்க, சீம்பால் மாடு காலையில கண்ணு போட்டு சீம்பாலோட இருக்குது. இப்பதான் செத்த போட்டுச்சு பாருங்க. செத்த போட்டதோட தழும்பு கூட இன்னும் மாட்டு மேல இருக்குது. இருபது லிட்டர்ல எனக்கு ஜெர்சியில மாடு வேணும்னா இந்த மாடு தாராளமா சூஸ் பண்ணலாம். அப்படி இரும்பாட்டம் ஷோ குவாலிட்டி மாடு இதெல்லாம். நம்ம பண்ணையில எனி டைம் முப்பது மாடு ஸ்டாக் இருக்கும். குறைஞ்சது பதினஞ்சாவது ஸ்டாக் இருக்கும். H F Jersey, Jersey cross, H F cross இருக்கும். வேணுங்கிற ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. All over India, all over Tamil Nadu, Karnataka, Kerala, Andhra நாலு ஸ்டேட்டுக்கு சப்ளை கொடுத்துடலாம். நம்மகிட்ட மாடு எனி டைம் அவைலபிள் இருக்கும். நம்ம சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறாங்க.
சூப்பர் சூப்பர் ஹெச்எஃப்லாம் இருக்குண்ணே.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாடு தான். எந்த மாடையுமே யாருமே வந்தாங்கன்னா பதினஞ்சு மாடு ஒரு மாடு வாங்க வரவங்க கூட ரெண்டு மாடாக தான் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடுங்க தான் இருக்கும். எல்லா மாட்டையும் நீங்கள் ஒரு டைம் காமிங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு.
ஒரு மாடு கூட குறை இருக்காது.
எல்லாமே பதினஞ்சு லிட்டரு, இருபது லிட்டரு, இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும்.
பதினஞ்சு லிட்டர்லேயே மாடு இல்லைங்க, எல்லாம் பாஞ்சு லிட்டர் தாண்டி கறக்கிற மாடுங்க தாங்க.
ம்.
ஏன்னா வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்லது இருக்கணுங்க. பாஞ்சு லிட்டர்லேயே நம்மகிட்ட மாடு இல்லை.
கண்டிப்பா. மணி எத்தனை இப்போ டைமு?
மணி இப்போ பன்னெண்டு மணி இருக்குங்க அண்ணாச்சி.
மத்தியானம் பன்னிரெண்டு மணி.
ஆமாங்க.
வெயிலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெயிலுக்கு நீங்கள் தான் பார்க்குறீங்க, லைவாக பார்க்குறீங்க. எல்லாமே கிராஸ் டைப் மாடு தான், எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்க,
சரி, சூப்பர். சேலம் மாடுகள் வாங்கணும்னா இங்கே வாங்கிடலாம். சூப்பராக இருக்கும். Quality and cheap and best.
சூப்பராக இருக்கும். வாங்க.
சரி, ஓகே.
ஹலோ.